Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம், நேஷ்னல் ஹைவே ரோடு பேஸுங்க. நத்தம் ரோடு அருகில் அமைந்துள்ளது. திண்டுக்கல் பகுதியில் முக்கியமான இடத்துல நத்தம் ரோடும் ஒன்று. ரொம்ப பிஸியான ஏரியா தாங்க இது. எனி டைம் பஸ் வசதி கிடைக்கும். ரோடு பேஸ் இடம் என்பதை நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாட் பிரித்து சேல் செய்வதற்கு ஏற்ற இடம். மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்ட் நிலம் 4 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். இந்த இடம் தேவைப்படுபவர்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.